துணிந்த நில் நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். நமது துணிவான கேள்வி பதில் நிகழ்விற்கு உங்களை வரவேற்பது உங்கள் நெறியாளர் ஹேமலதா. சமூகத்தில் எழுந்து வரும் மக்களின் அரசியல் சார்ந்த கேள்விகளுக்கு பதில் தருவதற்காக இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் நமது ஆல் பிரஸ் மீடியா ஜேர்னலிஸ்டின் நிறுவனரும் தலைவருமான கார்த்திகேயன் ஐயா அவர்களை இந்நிகழ்விற்கு வரவேற்கிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
மேலும் இது போல பல்வேறு சுவாரஸ்யமான தலைப்புகளுக்கு இணைந்திருங்கள். இது துணிந்து நில் வெப் சேனல். முதலாவதாக இந்நிகழ்விற்கு செல்லலாம். ஐயா, நிகழ்விற்கு செல்லலாமா?
நிச்சயமாக.
ஆ ஐயா, தற்போது தவெக, தேமுதிக, பாமக, டிடிவி, ஓபிஎஸ் மற்றும் காங்கிரஸ் இவர்கள் இணைந்தார்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா?
கண்டிப்பாக இவர்கள் இணைவது என்பதே இப்போது கேள்விக்குறியான ஒரு சூழலாக உள்ளது. ஆகையால் இவர்கள் அனைவரும் இணைந்தால் நிச்சயமாக மாற்றம் ஏற்படுகிறதோ இல்லையோ, இந்த தமிழகத்தில் ஒரு அரசியலினுடைய அசாதாரண சூழல் போன்ற நிகழ்வாவது நிச்சயம் ஏற்படும். அதில் எல்லளவும் மாற்றமில்லை. ஏனெனில் நீங்கள் கூறுவது போல இவர்கள் அனைவரும் ஓரளவிற்கு வாக்கு வங்கி வைத்துள்ள சிறிய கட்சிகளாக இருந்தாலும் கூட ஓரளவிற்கு வாக்கு வங்கி வைத்துள்ள கட்சிகள். அவர்கள் தற்போது புதியதாக இந்த தமிழகத்தில் உதயமாகியுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய விஜய் அவர்களின் பின்னால் செல்லும் பொழுது ஏதோ ஒரு எழுச்சி தோன்றுவதற்கான ஒரு அத்தியாயத்தினுடைய முதற்கட்ட பாதையாக கூட இருக்கலாம். ஆனால் அதற்காகெல்லாம் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆட்சி மாற்றத்திற்கான வழிமுறை தற்போது இருப்பதாக இதுவரை எனக்கு தெரியவில்லை. முதற்கட்டமாக இவர்கள் ஐவரும் இணைவார்களா என்பதே கேள்விக்குறியான ஒன்றாக உள்ளது. மூவர் இணைவது கட்டாயமாக உள்ளது. அதில் டிடிவி ஒருவர் வருவார், ஓபிஎஸ் ஒருவர் வருவார் என்பதில் எல்லளவும் மாற்றமில்லை. தற்போது வரை அந்த நிகழ்வானது சிறப்பாக இருக்கிறது. அதே சமயம் தேமுதிகவும் காங்கிரசும் கண்டிப்பாக திமுகவில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாகவே நான் அறிகிறேன். ஒருவேளை இணைந்தாலும் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியாது. தேர்தலினுடைய கணிப்புகளோ வெற்றியோ மாறாது. ஆனால் ஏதோ ஒரு சூழலை, ஒரு நல்ல வாக்கு வங்கி சதவீதத்தை அவர்களால் பெற முடியும்.
அப்போ மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதா ஐயா?
வாய்ப்பு ஓரளவிற்கு இருக்கலாம். ஆனால் ஆட்சி மாற்றமாக அது இருக்காது. ஓரளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படும்.
ஆக போட்டியாக அவர்கள் நிற்பார்கள்.
நிச்சயமாக சரியான ஒரு எதிர்கட்சியாக கூட அமர்வதற்கான அந்த ஒரு சூழல் அப்போது ஏற்படலாம். ஆனால் இந்த ஐந்து பேருடைய கூட்டணி ஏற்படும் போது மக்களுடைய மனநிலையை கணித்துத்தான் அதற்கு அடுத்த கட்டத்திற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். தற்போது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளின் அந்த உட்கூறுகளை வைத்து தற்போது உள்ள அவர்களுடைய வாக்கு வங்கி சதவீதத்தை வைத்து நாம் கணக்கு போடுகிறோம்.
நல்லதொரு பதில் ஐயா. அதே போல் மறைந்த தலைவர் விஜயகாந்த் ஐயா அவர்களின் தேமுதிக பிரேமலதா அம்மா அவர்களின் தலைமையில் அரியணை ஏறுமா?
கண்டிப்பாக தற்போது பிரேமலதா அவர்களுடைய தலைமையில் தான் அந்த தேசிய திராவிட முற்போக்கு கழகமானது அரியணையில் உள்ளது. ஆனால் அரசு அரியணை ஏறுமா என்றால் தற்போது இயலாத சூழல். காரணம், அவர்கள் இன்னும் அமைப்பு ரீதியான கூட்டத்தை அமைப்பு ரீதியான கூட்டத்தை அவர்கள் ஏற்பாடு செய்து சரியானபடி அவர்களது கட்சிக்கு ஆங்காங்கே வாக்குச்சாவடி முகவர்களையும் மற்றும் பெரும்பாலான புதிய உறுப்பினர்களையும் அவர்கள் கட்சியில் இணைக்க வேண்டும். அதன் பிறகே அவர்களுக்கான வெற்றி என்பது ஒரு சாத்தியக்கூறான ஒன்றாக இருக்கும் என்பதில் எல்லளவும் மாற்றமில்லை. அதே சமயம் தற்போது கூட ஒரு மாநாடு நடத்தி மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டத்தை கூட்டி காட்டியிருக்கிறார்கள். ஆனால் பிரேமலதா அவர்கள் சுற்றுப்பயணம் செல்லும் பொழுது ஒரு சில மாவட்டங்களில் கூட்டங்கள் கூடாத சூழலை நாம் நேரில் கண்டோம். அங்கிருந்து நமது நிருபர்கள் அளித்த தகவலை வைத்து நாம் கணிக்கும் போது கூட்டம் கூடாத சூழலாக உள்ளது. அதற்கு காரணம் விஜயகாந்த் என்கின்ற அந்த வசீகர தலைமைக்கு இருந்த அந்த தலைமை பண்பு என்பது அம்மா இடத்தில் சற்று குறைவாக இருக்கலாம். அல்லது இன்னும் வருங்காலத்தில் அவர்கள் வளர்த்து கொண்டால் நிச்சயமாக இந்த தமிழகத்தில் நல்ல ஒரு ஆளக்கூடிய சக்தியாக வருவார். இருப்பினும் கூட விஜயகாந்தனுடைய மகனுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு ஒரு சிறப்பு மிகுந்த செல்வாக்காக இருக்கும். ஏனெனில் விருதுநகரில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், காங்கிரசினுடைய மூத்த தலைவர் மாணிக் தாகூர் அவர்களை குறைவான வாக்கு வித்தியாசத்தில் அவர்கள் தோல்வியை தழுவினார்கள். யார்? விஜயபிரபாகர் அவர்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆகவே அவர்கள் பெற்ற வாக்கு சதவீதத்தை நாம் எண்ணி பார்க்கும் பொழுது உள்ளபடியே விஜயபிரபாகருக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலமானது காத்திருக்கிறது, காத்திருக்கிறது, காத்திருக்கிறது.
நல்லதொரு பதில் ஐயா. அடுத்ததாக, சென்ற வாரம் நமது யூடியூப் சேனலில் அஞ்சல் நிலையத்தில் ஆதார் பதிய வந்த மக்களின் அவல நிலை குறித்து பேசியிருந்தோம். அதற்கு தீர்வு காணப்பட்டதா?
கண்டிப்பாக தீர்வு காணப்பட்டது. நான் சென்ற அந்த அஞ்சல் அலுவலகத்தில் இனிமேல் யாரும் வரிசையில் காலை நேரத்தில் காத்திருக்க கூடாது என்கின்ற வாய்மொழி உத்தரவும் எழுத்து மொழி உத்தரவும் விட்டு மக்கள் காத்திருக்க கூடிய அந்த சூழலை நமது துணிந்தனில் வெப் டிவி வாயிலாகவும் நமது தினவிடியல் பத்திரிகையின் வாயிலாகவும் அந்த முறையை முழுமையாக ஒழித்ததற்கு மக்களிடமிருந்து நல்ல ஒரு வரவேற்பு நமது டிவி சேனலுக்கும் நமது தினசரி நாளிதழுக்கும் கிடைத்திருக்கிறது என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏனெனில் மக்கள் இரண்டு மணிக்கு மூணு மணிக்கு போய் அதிகாலையில காத்திருக்கிறது மிகவும் மனதிற்கு வருத்தம் அளித்த காரணத்தால் நான் நேரடியாக சென்று பார்வையிட்டேன். அதன் பிறகு அதிகாரிகள் அவர்களுக்கு வாய்மொழி உத்தரவை வழங்கி இனிமேல் இந்த நேரத்துக்கு யாரும் வரக்கூடாது என கூறிவிட்டு ஐந்து மணிக்கெல்லாம் டோக்கன் கொடுக்க ஆரம்பித்து விட்டு மாலை ஐந்து மணிக்கு கொடுத்தாகி விடுகிறது. ஆகவே அடுத்த நாள் காலை பத்து மணிக்குத்தான் அவர்கள் அஞ்சலகத்துக்கு சென்று அந்த ஆதார் திருத்தங்களை மேற்கொள்கிறார்கள் என்பது நான் நேரில் சென்று மறுபடியும் அதனை உறுதி செய்து கொண்டேன். மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது. அதிகாரிகளுக்கு இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக மனங்கடந்த வணக்கங்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நல்லதையா. மேலும் இதுபோல் சமூக அவலநிலை ஏதேனும் ஏற்பட்டதாக தாங்கள் மக்கள் கருதினால் எங்களது சேனலுக்கு உடனடியாக தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அதற்கு உடனடியாக தீர்வு காண நமது ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். இந்த துணிந்து நில் சேனல் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் ஆணிபூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அடுத்ததொரு கேள்வி ஐயா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அடுத்து யார்?
தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேருவதற்கு தற்போது வரை தமிழகத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கே ஒரு புரியாத புதிராக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான வாய்ப்பு மிக மிக குறைவா இருக்குமா. காரணம், அவர்கள் ஏதோ ஒரு மதத்தை மட்டும் வைத்து அரசியல் செய்து தமிழகத்தில் ஆட்சியை பிடித்து விடலாம் என எண்ணுகிறார்கள். ஆனால் இது ஒருபோதும் சாத்தியப்படாது. இதற்கு இந்த தமிழக மண்ணில் இடம் கிடையாது. ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே இருக்கின்ற நமது ஜி கே வாசன் ஐயா அவர்களும் மற்றும் இன்னும் ஒரு சில குறிப்பிட்ட கட்சிகளும் வந்து இணையலாம். ஆனால் பெரிய கட்சிகள் அங்கு இணையாது என்பதுதான் எங்களுடைய பார்வையாக உள்ளது.
நன்றி ஐயா. மேலும் அதிகாரிகளிடமிருந்து அழுத்தம் தரப்படுகிறதா? அவ்வாறு தருவது சரியா தவறு?
கண்டிப்பாக காவலர்களுக்கு வந்து நீங்கள் அரசியல் சம்பந்தமாகவோ அல்லது வேறு விதமாகவோ அழுத்தம் தந்தால் நிச்சயமாக தவறு. ஏன் இதை நான் கூறுகிறேன் என்றால், ஒரு ஹெல்மெட் கேஸா இருக்கட்டும், அவர்களுக்கு இவ்வளவு நீங்க பிடிக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டை பிக்ஸ் பண்றாங்க. இந்த டார்கெட்டை பிக்ஸ் பண்றது ஒரு மாபெரும் குற்றம். எப்படி வாய்மொழி உத்தரவு மேலதிகாரிட்டிருந்து வருது? இது வந்து ஒரு மாவட்டத்துக்கு நீங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஹெல்மெட் கேஸ் பிடிக்கணும், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மற்ற மற்ற கேஸ் பிடிக்கணும். இன்னைக்கு உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க நம்ம ஒரு டூ வீலர் ஓட்டுறவங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நேரடியா அவங்க என்ன பண்றாங்க, மது அருந்திட்டாங்க. இந்த மது அருந்தினத்துக்கு அரசாங்கத்தினுடைய ஃபைன் ஆனது பத்தாயிரம் ரூபாய் போடுறாங்க. ஒரு பத்து பேர் வந்தா ஒரு லட்சம் ஆயிருது. அரசாங்கம் குடிமக்களிடம் இருந்து, ஒரு சாதாரண மக்களிடம் இருந்து, ஆனா ஃபைன் போட தப்புன்னு நான் சொல்லல, போடுங்க, அதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு. சும்மா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் போது அவனுடைய மாதாந்திர சம்பளமே அவ்வளவுதான். நீங்களே மதுக்கடையை திறக்கிறீங்க, நீங்களே குடிக்க கூடாதுன்னு சொல்றீங்க, மதுக்கடைக்கு பக்கத்திலே நின்னுகிட்டு காவலரை பிடிக்க சொல்றீங்க. இது சம்பந்தமா ரெண்டு மூணு ஆவணங்கள் நம்ம இடத்துல வந்திருக்கு. மதுக்கடைக்கு பக்கத்துல நின்னு காவலரை நீங்க பிடிக்க சொல்லலாமா? தப்பு தானே? அதை இனிமே தொடர்ந்து நீங்க செய்யாதீங்க. அதே மாதிரி உயர் அதிகாரிகளுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் விடுக்கிறேன், காவலர்களுக்கு ஒரு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணாதீங்க. ஒரு லட்சம் ரூபாய்க்கு நீங்க ஹெல்மெட் கேஸ் பிடிங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க வந்து கஞ்சா கேஸ் பிடிங்க, இந்த மாதிரிலாம் ஒரு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணாதீங்க. பொதுமக்கள்கிட்ட இருந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, பொதுமக்கள் இருந்து பணத்தை சுரண்டி அந்த பணத்துல தான் நீங்க சம்பளம் வாங்குற மாதிரி நீங்க செய்யக்கூடிய பணிகள் இருக்கு. இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்றால் அது சமூகத்தினுடைய ஒரு மாபெரும் அவல நிலையாக மாறும். ஆகவே இதனை உயரதிகாரிகள் நீங்கள் கண்டிப்பாக கைவிட வேண்டும்.
நல்லதொரு பதில் ஐயா. அதே போல் தனித்துதான் போட்டி என்ற ஐயா சீமான் கூறுவது அவரின் நலனுக்காகவா அல்லது மக்களின் நலனுக்காகவா?
மக்களின் நலனுக்காக அவர் தனித்து போட்டி என்று அவர் கூறவில்லை. காரணம், அவர்களது கட்சியை சார்ந்தவர்கள் வேட்பாளராக நின்றவர்கள் பாதி பேர் இப்ப காணும். காரணம் என்னன்னா, தனித்து போட்டி தனித்து போட்டின்னு சொல்லி எந்த இடத்துலயும் ஒரு டெபாசிட் கூட வாங்க முடியல. ஒரு பத்தாயிரம் ரூபாய் போய் நம்ம பணம் கட்டணும்னா அந்த டெபாசிட் தொகையை கூட திரும்ப வாங்க முடியல. அவன் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணி பார்த்து எப்படி வின் பண்ணிடுவான்னு பார்த்தா எந்த ஒரு தொகுதியிலும் ஒரு டெபாசிட் வாங்காத சூழல் இருக்குது. சீமான் அவர்களுடைய கட்சி உள்ளபடியே நல்ல ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி என்பது அனைவரும் அறிவீர்கள். நமது கண் முன்னே அவர் காட்டினார் எட்டு சதவீதத்துக்கு மேலான வாக்கு, அதில் எல்லோரும் மாற்றம் இல்லை. அதே சமயம் இந்த பொதுமக்களுக்கு நீங்கள் எதுவாவது செய்ய வேண்டுமாயின் நீங்கள் தனித்து நின்றால் தற்போது வெற்றி பெறக்கூடிய சூழல் இல்லை எனில் ஏதோ ஒரு கூட்டணியில் இணைந்தால் கண்டிப்பாக ஒரு வெற்றி பெறுவதற்கான அந்த சூழலை ஏற்படுத்தலாம். ஏதோ ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணியிலோ அல்லது காங்கிரசிலோ அல்லது இங்க இருக்கக்கூடிய திமுகவிலோ அல்லது ஒரு அதிமுகவிலோ அல்லது புதிதாக ஆரம்பித்த நமது விஜய் கட்சியிலோ ஏதாவது ஒரு கட்சியில நீங்க கூட்டணி வைக்கும்போது உங்களுடைய வாக்கு வங்கி சதவீதம் இன்னும் கூடும். ஏதோ ஒன்னு ரெண்டு பேர் உங்களுடைய உறுப்பினர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை சட்டமன்றத்தில் பிரதிபலிப்பார்கள் என்பது எங்களுடைய தனிப்பட்ட கருத்து. இதற்கு மேல் உங்களது கட்சியினுடைய முடிவு உங்களது கையில்.
நல்லதொரு பதில் ஐயா. அதே போல் மக்களுக்கு வழங்கப்படும் இலவச வேஷ்டி சேலையில் அரசு முத்திரை பதிப்பது சரியா?
நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம ஒரு சட்டை போடுறோம், இந்த சட்டையில இங்க ஒரு முத்திரை இருக்குன்னா எப்படி இருக்கும்? வேஷ்டியில அஞ்சாறு முத்திரை இருக்கு. பொதுமக்கள் என்ன நினைக்கிறீங்க நீங்க பொதுமக்களை பத்தி? உங்கள்கிட்ட கையேந்தக்கூடிய ஏசகர்களா பொதுமக்களை நீங்க மதிக்கிறதா நான் நினைக்கிறேன். கையேந்த வச்சிட்டீங்களோ அல்லது கையேந்திர மாதிரி நீங்க சூழ்நிலையை உருவாக்கி, அரசாங்க முத்திரை தான், அதுல நான் ஒன்னும் தப்பு சொல்லல. ஐந்தாறு இடத்துல எதுக்கு முத்திரை? இலவச வேட்டி சேலை, இலவச வேட்டி சேலை, இலவச வேட்டி சேலை. இப்போ நம்ம ஒரு காசு கொடுத்து ஒரு பொருள் வாங்குறோம், அதுல இங்க ஒரு ஸ்டிக்கர் போட்டிருப்பான், அந்த ஸ்டிக்கரை பின்னடிச்சு வச்சிருப்பான், அந்த பின்னை எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. இதை கேட்டா அரசாங்கத்துல இருந்து என்ன பதில் சொல்றாங்கன்னா, இல்லைங்க ஐயா அது இலவசமா கொடுக்குறோம், அதை தனியா நம்ம அதை நெஞ்சு வருது, அது வந்து அந்த நெசவாலையிலிருந்து வரும்போது ஏதோ அவங்க பிரைவேட்காரங்க எடுத்துருவாங்க, அப்போ அந்த பிரைவேட்காரங்க திருடிடுவாங்க கூட நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா என்ன அரசாங்கம்? பொதுமக்களை மதிங்க. இந்த மாதிரி இனி வரும் காலத்துல இந்த பொங்கலுக்கு கொடுத்து முடிச்சுட்டீங்க, இனிமே எவ்வளவுதான் கத்தனாலும் அது வேலையாகாது. இனி வரும் காலத்துல அடுத்த ஆண்டு முதல் நீங்கள் முடிந்த அளவிற்கு இலவசமா தரக்கூடிய பொருள்ல இந்த சீல் வைக்கிறத நிறுத்தணும். இந்த சீல் வைக்கிறதுங்கிறது ரொம்ப மோசமானது. நீங்களே எதுவுமே பேதம் இல்லைங்கிறீங்க, அப்புறம் நீங்களே பேதம் இலவசமா நான் கொடுத்தேன்னு சீல் வைக்கிறீங்க. இதே போலதான் மானாமதுரையில ஒரு சின்ன பிரச்சனை சொன்னாங்க. ஐயா ஒரு வேஷ்டி தான் தராங்க, இல்லைன்னா சேலை தராங்க. அதை போய் கேட்க போனா ரொம்ப தெனாவட்டான பதில் அந்த சப்ளையர்.
அப்ப இலவசமா நீங்களே கொடுப்பீங்க, ஏன் இதை தரீங்கன்னு கேட்கும்போது நீ ஏன் அதை கேட்கறன்னு கேட்பீங்க, ஏன் இதை தரலன்னு கேட்கக்கூடாது. என்ன சொல்ல வரீங்க? இலவசமா கொடுக்கறத நாங்க ஏத்துக்கிறோம், மனப்பூர்வமா ஏத்துக்கிறோம். அதுல ஏதோ ஒரு சீல் வச்சா ரைட், ஏதோ ஓரத்துல சென்டர்ல அஞ்சு சீலு, நாலு சீலு, மூணு சீல், இது ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இது இனிமே நடக்கக்கூடாதுமா.
இதன் பிறகு மாற்றம் வரும் என்று கருதுகிறேன் ஐயா. அது அதே போல் உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தால் நீங்கள் கூறலாம்.
கண்டிப்பாக நிச்சயமாக இதன் பிறகு ஒரு மாற்றம் வரணும். இந்த துணிந்து நில் டிவி வழியா நல்ல ஒரு மாற்றம் வரணும். அந்த மாற்றத்தை தான் நாங்க எதிர்பார்த்து காத்திருக்கோம். நிச்சயமா மாற்றம் வரணும். இலவசமா தரக்கூடிய பொருள்ல நீங்க உங்க அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி சீல் வைங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதை நிறுத்திடுங்க. நிறுத்தினீங்கன்னா நல்லது.
நல்லதொரு பதில் ஐயா. அதே போல் சமூகத்தில் முக்கிய பிரமுகர்களின் பாதுகாப்பிற்காக துப்பாக்கி உரிமம் வழங்கப்படுகிறது. ஏன் அதே போல் பத்திரிகையாளர்களுக்கு தர மறுக்கிறார்கள், பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பிற்காக?
கண்டிப்பாக இது என்ன, நம்ம நம்ம நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா துப்பாக்கி கலாச்சாரம் இன்னும் வந்து அவ்வளவு வரல. நீங்கள் கூறுவது போல் ஒரு பத்திரிகையாளன் என்பவன் இரவு பகல் பாராமல் வெயிலிலும் மழையிலையும் கஷ்டப்பட்டு அவனுடைய பணியை செஞ்சு முடிக்கிறான். அந்த செய்தியை போடும்போது ஆயிரம் ஆளுங்கட்சி பிரமுகர், டேய் யாரு என்ன ஏது அப்படின்னு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள். அந்த பிரச்சனையெல்லாம் தாங்கி பிடிச்சு வரும்போது அவனுடைய சூழல் பாத்தீங்கன்னா பாதுகாப்பின்மையா இருக்கு. பத்திரிகையாளன் ஆங்காங்கே கொல்லப்படுறான். நிச்சயமாக அரசாங்கம் இதற்கு ஒரு முடிவெடுத்து இன்னும் பத்திரிகையாளனுக்கான அந்த அடையாள அட்டையை கொடுக்கறதுக்கே அரசாங்கம் பாகுபாடு பாக்குது. இவர் இந்த கட்சியில இருக்காரா, நம்ம கட்சிக்கு ஓட்டு போடுவாரா, அல்லது நம்ம கட்சி சார்ந்த பத்திரிகையா இருக்கா அப்படின்னா அவன் பேப்பர் வரலனாலும் நேரா அந்த பிரஸ் கார்டு கொடுத்துட்றான். இல்லைன்னா அந்த பிரஸ் கார்டே கொடுக்க மாட்டேன்றான். எங்க இருந்து போய் துப்பாக்கி எல்லாம் கொடுக்க போறாங்க? துப்பாக்கி நம்மளே பணம் கொடுத்தா கூட நமக்கு அந்த துப்பாக்கி எல்லாம் கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஆனா நிச்சயமா பத்திரிகையாளனுக்கு வழங்கினால் சிறப்பாக இருக்கும். பத்திரிகையாளனுடைய பாதுகாப்பிற்கு அவனுடைய கையுறையாக, அவனோட தோளோடு தோளாக இந்த துப்பாக்கி கலாச்சாரம் வந்தாலும் சிறப்பானதாக இருக்கும். இல்லையெனில் ஒரு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு பத்திரிகையாளனுக்கும் ஒரு மாவட்ட ரிப்போர்ட்டர்னா குறைஞ்சபட்சம் ஒரு காவலரையாவது பணியமர்த்தணுன்றது அன்பான வேண்டுகோளா இது சார்பா வைக்கிறேன்.
இதை நல்லதொரு பதிலாக நான் கருதுகிறேன் ஐயா. அதே போல் தேமுதிகவில் நடந்த மாநாடு குறித்து உங்கள் கருத்து என்ன?
தேமுதிக மாநாடானது கடலூரில் நேற்றைய முன்தினம் சிறப்பாக நடைபெற்றது. அது எல்லளவும் சந்தேகமில்லை. விஜயகாந்த் அவர்களுடைய மறைவிற்கு பிறகாக சிறப்பான முறையில் அருமையான ஒரு வரவேற்பை பெற்ற கூட்டம், நல்ல ஒரு கூட்டமா இருந்துச்சு. அதை நேரலையில் நாம் பார்த்தோம். நல்ல ஒரு அருமையான கூட்டம். அதில் துடிப்பான இளைஞர், நான் முன்கூட்டியே சொன்னது போல விஜய பிரபாகர் துடிப்பாக பேசினார்.
கண்டிப்பாக பொதுமக்களாகிய நீங்கள் அதனை நிச்சயமாக கவனித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். அவர் ரொம்ப மனநொந்து சொன்னாரு, பொட்டி வாங்கினேன் பொட்டி வாங்கினேன் பொட்டி வாங்கினேன்னு சொல்றீங்களே, அப்படி நாங்க பொட்டி வாங்கியிருந்தோம்னா எங்களுடைய ஆண்டாள் காலேஜ் ஏன் போணுச்சு, நாங்க பொட்டி வாங்கினா எங்களுடைய கேப்டன் டிவி ஏன் போணுச்சு அப்படின்னு அந்த கேள்வி கணையில அடுக்கியிருந்தார். உள்ளபடியே வரவேற்கத்தக்க விஷயம். நிஜமாவே பொதுமக்களாகிய நீங்கள் கவனிக்கணும். அவங்ககிட்ட அந்த காலேஜ் கிடையாது தற்போதைக்கு, அவங்கள்ட்ட அந்த கேப்டன் கேப்டன் டிவி கூட அவங்கள்ட்ட கிடையாது. உள்ளபடியே அவங்க என்ன காரை வச்சிருந்தாங்களோ அந்த காரில் தான் இதுவரை வளம் வந்துட்டு இருக்காங்க. அதனால் தேவையற்ற செய்திகளை தவிர்க்கணும் நம்ம. அதாவது அவங்க பெட்டி வாங்கிட்டாங்க பெட்டி வாங்கிட்டாங்க அப்படின்றத அது ஒரு பெட்டி வாங்குறது, ஒரு கணிசமா ஒரு பேச்சு பேசுறது, ஒவ்வொரு அரசியல் கட்சிக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த சூழலை நம்ம வெளிப்படுத்தி இனிமே வந்து நம்ம தளத்துல வெளியிடக்கூடாது. சிறப்பான ஒரு கூட்டம், உள்ளபடியே வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா அதுல கூட்டணி அறிவிச்சுதானே சிறப்பா இருக்கும். இன்னும் கூட காலம் நிறைய இருக்கிறது. நல்லது ஒரு கூட்டணியை அறிவித்து குறைந்தபட்சம் ஐந்து அல்லது பத்து உறுப்பினர்களாவது அவர்களது அவர்களது ஆலோசனையை சொல்வதற்காக, அங்கீகாரம் பெறுவதற்காக, கட்சியினுடைய அங்கீகாரத்துக்காக சட்டமன்றத்தில் உள் நுழைய வேண்டும் என்பது அன்பான கோரிக்கை வைக்கிறேன். இந்த பொதுச் செயலாளர் அவர்கள் சிறப்பான முடிவை பிரேமலதா அவர்கள் எடுக்க இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அன்பு கோரிக்கை வைக்கிறேன்.
ஆனால் அதே போல ஐயா, ஐயா விஜயகாந்தின் மறைவுக்கு பிறகுதான் அவருடைய நல்ல உள்ளமாக இருக்கட்டும், அவருடைய உதவிகரங்களாக இருக்கட்டும், மக்களுக்கு பெரும்பாலும் வெளிவந்தது அவரின் மறைவுக்கு பிறகுதான். ஆனால் ஐயா அவர்கள் இருக்கும் பொழுதே இந்த மாற்றம் வந்திருந்தா அது எப்பேற்பட்ட ஒரு இதுவா இருந்திருக்கும்?
கண்டிப்பாக இன்று நிச்சயமாக விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தால் அவர்தான் முதலமைச்சர் பதவியை அலங்கரித்திருப்பார். நிச்சயம் ஒரு முறையாவது அலங்கரிச்சிருப்பார், அதில் எல்லளவும் மாற்றமில்லை. ஆனால் அவர்களது சூழலும் அவர்களை தவறான பாதையில் கட்டமைத்து விட்டனர். அவரா மாறல. அவரை எப்ப பார்த்தாலும் இந்த கேமரா வச்சு தவறான பாதையில் சில பத்திரிகையாளர்கள், எல்லாரையும் சொல்ல முடியாது, சில பத்திரிகையாளர்கள் தவறான ஒரு போக்கை அவரை காட்டி அவரை தவறான பாதைக்கு அழைத்து சென்று அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சென்சிட்டிவான விஷயம் சொல்லுவோம், உள்ளார்ந்த விஷயம் ஒருத்தர் இருக்கும், அதை போய் நின்றது. ஏப்பா நீ பண்றது சரியில்லைன்னு சொல்றது வேற, சார் நீங்க பண்றது ஏதோ தப்பா தெரியுதுன்னு சொல்றது வேற, நீ பண்றது தப்புன்னு சொல்றது வேற. பத்திரிகையாளர் என்ன பண்றா, நீ பண்றது நீங்க பண்றது தப்புன்னு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா அவர் வெகுண்டு எழுந்து பேசுறார், நான் யாருக்காக பண்ணணும், மக்களுக்காக தானே பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது அதை காமெடி ஆக்கிறாரு. அதாவது சிறந்த ஒரு நல்ல ஒரு மனிதனை இந்த தமிழகமானது இழந்து விட்டது, அதில் எல்லளவும் மாற்றமில்லை. அவர் இருந்திருந்தால் நிச்சயம் இன்றைய தினம் ஒரு முறையாவது முதலமைச்சராகி இருப்பார், அதில் எல்லளவும் மாற்றமில்லை. இருக்கட்டும், என்ன செய்வது, சிலர்லாம் இருக்கும் போது தெரியாத அருமை. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அப்பா அம்மா இருப்பாங்க, இருக்கும்போது என்ன பண்ணுவோம், திட்டுவோம், என்னம்மா நீ பண்ற, என்னப்பா பண்றன்னு. இல்லாத போது தான் அந்த அருமை தெரியும்.
ஆதலால் இருக்கும்போது தெரியல, மறைந்த பின் நமக்கெல்லாம் கடவுளா இருக்காரு. கண்டிப்பா அவருடைய ஆசையோட தமிழகத்தில் நல்லாட்சி மலரட்டும்.
ஐயா, அவரை தப்பா சித்தரிச்சாங்க அப்படின்னு இன்னும் பல பேர் பேசிட்டு இருக்காங்க. பல மக்களோட கருத்தும் அதுவாதான் இருக்கு.
என்னுடைய கருத்து தான்.
ஆஹ் இது வந்து அரசியல் கட்சிகள் திட்டமிட்டு செய்த சதியா, இல்ல பத்திரிகையாளர்கள் அவர்களோட ஒரு லாபத்திற்காக சில பத்திரிகையாளர்கள் இந்த மாதிரி செஞ்சாங்களா?
இருக்கலாம், அரசியல் கட்சிகள் திட்டமிட்டு கூட சதி செஞ்சிருக்கலாம். ஆனால் யாரையுமே தனிப்பட்ட இஷ்யூல போயிட்டு நீங்க ஒரு காமெடியா நீங்க சித்தரிச்சீங்க, எல்லாத்தையும் பண்ணினீங்க, கடைசியா அந்த கர்மான்ற ஒண்ணு என்ன ஆயிடுச்சு, அவர் நல்ல தலைவர்னு போட்டு படம் போட்டு காட்டிடுச்சு. நமக்கு இறந்து மக்கள் மனதுல வாழ்றாரு, அப்போ நல்ல தலைவர் படம் போட்டு காட்டிடுச்சு இல்லையா? ஆகையால் யாரையும் தவறாக சித்தரித்து நாம் வாழ முடியாது. அதே சமயம் தவறாக சித்தரித்த அனைத்து பத்திரிகையாளர்களும் இனிமேலாவது திருந்தி கொண்டு நல்ல தலைவர்கள் நாட்டுக்கு வழிகாட்டுங்கள்.
அப்போ அதுல மக்களோட தவறு இருக்கா ஐயா?
கண்டிப்பா மக்களுடைய தவறு நூறு சதவீதம் உள்ளது. எதை பார்த்து சிரிக்கணும், நடிகனை நடிகனா நினைக்கணும், தலைவனை தலைவனா மதிக்கணும். இதுக்கு தான் நான் முன்கூட்டியே சொல்லியிருந்தேன். நடிகர் நடிகரா இருக்கணும், தலைவர் தலைவரா இருக்கணும். அதுதான் நடிகர் அரசியல் வருவான்னு சொல்லுது. அரசியலுக்கு வரும்போது அரசியலா பாருங்க, நடிக்கும் போது நடிப்பா பாருங்க.
நல்லதொரு பதில் ஐயா. இதன் மூலம் மக்களுக்கு வந்து இன்னும் தெளிவடைந்திருப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு மாற்றத்தை வர வைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன், உங்களோட கருத்தின் வாயிலாக கூட. அடுத்தது ஒரு கேள்வி ஐயா. திமுக ஆட்சி லட்சக்கணக்குல மணிமண்டபமா இருக்கட்டும், நினைவு சிலையா இருக்கட்டும், இத்தனை திறக்கிறாங்களே, ஆனா நெற்பயிர்களை வந்து வைக்கிறதுக்கு போதிய வசதி இல்லாம மழையில வந்து அது முளைத்து வீணானது. தற்போதைய நியூஸ்ல நம்ம பார்த்தோம், அது அவ்வளவு நெற்பயிர்கள் வந்து வீணா இருந்தது. அதற்கு கூடுதலாக ஒரு நெற்பயிர் கிடங்கு தானியம் கட்டிடம் வந்து கட்டுனாதான் என்ன? ஏன் அதை அதை கட்டுறதுக்கு வசதி இல்லையா? சிலைகள் திறப்பதற்கு உள்ள பணம் அதற்கு உபயோகப்படுத்திருக்கலாம்ல.
கண்டிப்பாக அதை நம்ம கேட்கும் போது சொல்றாங்க, இல்ல நான் அதை கட்டிட்டேன் இதை கட்டிட்டேன்னு. நீங்க விவசாயிகளுக்கு நல்லது செய்யல, விவசாயிகளுக்கு தேவையான அந்த கட்டடங்களை கட்டி கொடுக்கல, விவசாயிகளை மதிக்கல அப்படின்னா வருங்காலத்துல பிளாஸ்டிக் அரிசி தான் தம்பி, பிளாஸ்டிக் அரிசி தின்றுவீங்க. விவசாயி இல்ல, நாம யாருமே இல்லை. தமிழ்நாடு மாதிரி ஒரு அக்ரிகல்ச்சரல் லேண்டு எங்கேயுமே கிடையாது. ஆகையால் இங்கிருந்து போய் அமெரிக்காவுல போய் நெப்போலியன் விவசாயம் பண்றாரு, தமிழ்நாட்டு முறைப்படி, தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்துப்படி. அப்போ ஒரு தமிழனுடைய அந்த உள்ளுணர்வை நீங்க பாருங்க. இங்க நெப்போலியன் அப்படின்றவரை நீங்க பார்க்க வேண்டாம். அப்போ இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திறமைகளை தமிழகத்திலே பயன்படுத்த விடுங்க. நீங்க தமிழகத்துல பயன்படுத்த விட்டீங்கன்னா தான் நம்ம எல்லாம் வருங்காலத்துல விவசாயம் மதிச்சோம்னா தான் நல்ல உணவு உண்ண முடியும், நல்ல சாப்பாடு சாப்பிட முடியும், உடல் ஆரோக்கியமா இருக்கும், இந்த தேகம் ஆரோக்கியமா இருக்கும். இப்பவே பாத்தீங்கன்னா பாதிக்கு மேல பிளாஸ்டிக் அரிசி மாதிரி வந்துருச்சு. அரிசி என்ன பண்றாங்க, முதல்ல நல்லா பெரிய அரிசியா இருக்கும், நல்லா தீட்டி தீட்டி என்ன பண்றாங்க, அரிசியை பூரா சன்னமாக்கிட்டாங்க, சின்ன அரிசி ஆயிடுச்சு.
ஆகையால் வரக்கூடிய காலங்களில் விவசாயிகளை மதியுங்கள். நிச்சயமாக இந்த அரசு இனிமேலாவது நல்ல முடிவெடுத்து இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே நல்ல ஒரு கிடங்கை எங்க அமைத்து கொடுத்து இந்த நெற்பயிர்கள் இனிமேலும் மழையில் சேதமடையாத வண்ணம் செய்ய வேண்டும் என அன்பான கோரிக்கையை வைக்கிறோம். இல்லையெனில் மாபெரும் போராட்டமானது நமது சங்கத்தின் மூலமாக அங்கு கடைபிடிக்கப்படும்.
இது அரசினுடைய தவறு தானே ஐயா முழுக்க?
கண்டிப்பாக அரசு இயந்திரத்தினுடைய தவறுதான் அங்கு மழை மழை நீரில் நெல் மூடைகள் அவ்வளவும் நாசமாச்சு. இது இதுக்கு முன்னால் இருந்த அரசியல் அரசா இருக்கலாம், அல்லது இப்போ இருக்க அரசியலா இருக்கலாம். இதை ஒரு சிலர் சொல்றாங்க, ஏன் உங்க ஆட்சியில் நடந்துச்சு அப்ப ஏன் கேட்கல இப்ப ஏன்?
ம்.
நான் கேட்கிறேன், அவங்க சரியில்லைன்னு தப்பா உங்களை கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா ஆமா.
அவங்க தான் சரியில்லைன்னு தானே உங்களை கொண்டு வந்திருக்கோம். நீங்க சரி பண்ணுங்க. அப்ப நீங்களும் சரியில்லைன்னா நான் எப்படி சொல்றது? யோசிச்சு பாருங்க. பொதுமக்கள் அப்படி போனுச்சுன்னு வைங்க, அவங்க சரியில்லைன்னு இவங்களை கொடுத்தோம் சார், இவங்களும் சரியில்லை சார் அப்படின்னா இன்னொரு நபர் ஆயிரும். அப்புறம் நீங்க சரி பண்ணுவீங்கன்னு தான் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். அதை விட்டுட்டு உடனே எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டாரு, உடனே சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு, அவர் ஆட்சி நல்லா இருந்துச்சா, அவர் ஆட்சி சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்துச்சா, அவர் ஆட்சியில கற்பழிப்பு நடக்காம இருந்துச்சா, அவர் ஆட்சியில கொலை நடக்காம இருந்துச்சா, அவர் ஆட்சியில பொருளாதாரம் நல்லா இருந்துச்சா, அவங்க எல்லாம் சரியில்லைன்னு தாப்பா உங்களை கொண்டு வந்து வச்சிருக்கோம். நீங்க சரி பண்ணுவீங்க நம்பிதான் பொதுமக்களாகி நாங்கெல்லாம் ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். நீங்க தான் அதை சரி பண்ணணும். சரி பண்ணலைன்னா மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள்.
இது போன்ற சமூக சீர்கேடான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அடுத்த கட்சியை விமர்சித்து அடுத்த அடுத்த கட்சியில நடந்த அந்த தவறை சுட்டி காட்டுறாங்களே, இது அவங்க தப்பிக்கிறதுக்காகவா இல்ல அடுத்த கட்சியை வந்து விமர்சிக்கிறதுக்காகவா?
கண்டிப்பா இன்னொரு கட்சியை வந்து விமர்சிக்கிறதுக்காக மட்டும் அவங்க அதை பண்ணல, அவங்க செஞ்ச அந்த குறைகளை இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி தள்ளி வந்துடுறாங்க. இப்போ ஒரு இடத்துல இல்லப்பா கோயம்புத்தூர்ல கற்பழிப்பு நடக்குதுன்னு சொன்னா, ஏன் அதிமுக ஆட்சியில் கற்பழிப்பு நாங்க நிகழவில்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ? நான் கேட்கிறேன், இன்னைக்கு நடந்ததுக்கு என்னையா பதில் சொல்லலாம்? ஏதோ கற்பழிப்பு நடந்து விட்டது, இது இனிமேல் நடக்கக்கூடாது, எங்கள் ஆட்சியில் இதை சீர்கேடாக பார்க்கிறோம், இனிமேல் கட்டாயமாக அங்கு காவல்துறை அதிகாரிகளை அதிகமாக நியமித்து அந்த வேலையை செய்வோம்னு பார்த்தா அதுக்கு ஒருத்தன் கேள்வி கேட்கிறான், இந்த பொண்ணு எதுக்கு அங்க பத்து மணிக்கு போனுச்சு? நான் கேள்வி கேட்கிறேன், இதுவே நமது தாய் தந்தையாகவோ நமது அக்கா தங்கையாகவோ இருந்து அந்த கேள்வியை முன்னோப்பமா? அந்த பொண்ணு பண்ணது தப்பு தாங்கிறது அடுத்த சாப்டருக்கு நம்ம போதும். நம்மளுடைய நாடு இது, நம்முடைய வீடு மாதிரி. நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழுந்துச்சு போலாம், ஒரு மணிக்கு எந்திரிச்சு போலாம். அப்போ ஒரு மணிக்கு எழுந்திரிச்சு போகும்போது ஒரு பொண்ணுக்கு சேஃப்டி முக்கியம், சேஃப்டி கண்டிப்பா வேணும். அந்த சேஃப்டி இல்லைன்னா நம்ம ஆளக்கூடிய ஆட்சி சரியில்லைன்னு அர்த்தம். உடனே ஆட்சியை மாத்தணும்னு சொல்ல வரல, திருத்திக்கோங்க.
திருத்தினீங்கன்னா சரியாயிரும். கண்டிப்பா இன்னொரு ஆட்சி மேல குறைய வைக்காங்க. எதிர்கட்சிக்கு அதை தான் நான் வைக்கிறேன். இவங்க ஆட்சியில சரியில்லை, நம்ம ஆட்சி, இந்த குறைய நீங்க வைக்காதீங்க. நீங்க சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சுதான் இன்னொருத்தர் கையில் வச்சிருக்காங்க அது. ஆகவே அதனை திருத்திக் கொள்ள வேண்டும். ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ திருத்திக் கொண்டு மக்களுக்காக பாடுபடுங்கள். மக்கள் உங்கள் பின்னால் நிற்பார்கள்.
நல்லதொரு பதிலையா சிறப்பாக கூறினீர்கள். இதன் பிறகாவது அரசு உரிய நடவடிக்கையை எடுக்கும் என்று நம்புகிறோம்.
கண்டிப்பா எடுக்க வேண்டும்.
ஆமா. அடுத்த கேள்வி ஐயா. ஐயா, சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடுமா?
எடுபடலையே, நீங்க தான் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. சீமான் பேசக்கூடிய அரசியல் இங்க தமிழ்நாட்டில் எடுபடல. அவரு மாத்தி மாத்தி பேசுறாருமா. ஒரு காலத்துல முருகன் எங்களுடைய முப்பாட்டனாரு, அப்புறம் முருகனே இல்லைனாரு. திரும்ப முருகனுக்கு போய் திரும்பவும் முப்பாட்டன்னு வேலை எடுத்து நிக்கிறாரு. ஒரு காலத்துல பெரியார் தான் எங்களுக்கு வழிகாட்டினாரு, இப்ப பெரியாரே இல்லைங்கிறாரு. யாரியா பெரியாரு அப்படின்னு கேக்குறாரு. நான் கேட்கிறேன், இது எந்த விதமா இருக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப அதை கேட்டா இல்ல இல்ல இப்ப நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப படிக்காதவங்களா நீ தலைவரா அவரை ஏத்துக்க கூடாதுல்ல? அப்ப நான் படிச்சு தெரிஞ்சக்கூடிய இந்த பகுத்தறிவை ஏற்படுத்திருக்கேன். அந்த பகுத்தறிவை ஏற்படுத்தினதே பெரியார் தானப்பா. அதுல ஒன்னும் மாற்றம் இல்லையே. பெரியாரை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, நீ தலைவனா பெரியாரை ஏத்துக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணுவ. இன்னைக்கு பெரியாருக்கு எதிரான மிகப்பெரிய அரசியலை கையில் எடுக்கிறார் சீமான். எங்க எந்த மேடைக்கு போனாலும் பெரியார் சரியில்லை, இது தெரியல, அது சரியில்லை, அது இப்படி இது எப்படி, கொள்கையை மாத்தி மாத்தி வைக்கிறார். அந்த கால சூழல்களுக்கு ஏற்ப சமகால புலவர்கள் புலவர்கள் போல சமகால தலைவர்கள் உருவானார்கள். அப்பொழுதெல்லாம் சாமி இருக்கு சாமி இருக்குன்னு சொன்னாங்க. இவர் சாமி இல்லைன்னு எதிர்வா சொன்னார். காரணம் என்னன்னா, சாமி இல்லைன்னு அவர் சொல்ல வரல. அவர் என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, சாமியுள்ள அந்த குலத்துலதான் அவரே பிறந்திருக்கார். அவருடைய குலமே, அவங்களுடைய குலம் என சொல்லக்கூடிய அவங்களுடைய சமுதாயமே, அவங்களுடைய ஜாதி அடிப்படையே முழுக்க முழுக்க இவர்கள் அந்த கடவுளுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த இடத்துல தான் இருந்திருக்காங்க. ஏன் இவரே தொண்டு செஞ்சிருக்காரு? அதே நீங்க புத்தகத்துல பார்த்திருப்பீங்க. அப்படி இருந்தா அவர் ஏன் சொல்ல வர்றாருன்னா, தாழ்த்தப்பட்டவன் இவன், இவன் உயர்த்தப்பட்டவன் என சொல்லும் பொழுது அவர் வெகுண்டெழுந்து இதெல்லாம் இல்லடா, விட்டுட்டு வாடா, சாமியும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்றாருன்னா அவர் மனம் நொந்து சொல்லியிருக்காரு. அப்ப உடனே அவர் சாமிக்கு எதிராக பேசினாருன்னு அதுக்கு ஒரு கூட்டம். அன்றைய நிலைமைக்கு அவர் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். அதனால சொன்னார். அவர் சாமிக்கு எதிரானவரோ கடவுளுக்கு எதிரானவரோ கிடையாது. அதே போல் சீமானுக்கும் எதிரானவர் கிடையாது. இனிமேலாவது மறைந்த தலைவர்களை வசைப்பாடுவதை விட்டுவிட்டு இருக்கின்ற தலைவர்களை கொண்டாட நினையுங்கள். மறைஞ்சு போனவங்களை வசைப்பாடி வசைப்பாடி இருக்கின்ற தலைவர்களையும் விட்டுவிட்டு வேறு எங்கே நாம் செல்வது? தமிழகத்தை விட்டால் வேறு நிலை என நிலை இல்லை என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆயிரம் முறை அடித்தடித்து கூறுகிறாரே, தமிழன் ஆளவில்லை, தமிழன் ஆளவில்லை தமிழ்நாட்டை என. சீமான ஆள வேண்டியதானே, யார் வேண்டாம்னு சொன்னார்? ஏன் நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்தையோ புகழையோ பொதுமக்களுக்கு கொட்டி கொடுங்க, ஒரு அஞ்சாறு கிராமத்தை தேர்ந்தெடுங்க, தேர்ந்தெடுத்து நல்லது பண்ணுங்க, மக்கள் உங்களை ஓஹோன்னு வச்சிருப்பாங்க. ஏன் இன்னைக்கு ஒண்ணு பேசுறீங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுறீங்க, நாளை மறுநாள் ஒண்ணு பேசுறீங்க? ஒரே கருத்தை தெரிவிங்க, மக்கள் உங்களை ஓஹோன்னு வாழ்க்கை வைப்பாங்க. நீங்க கருத்தெல்லாம் ஒவ்வொரு கருத்து மாத்தி மாத்தி திரு திருச்சி பேசி போகும்போது மக்கள் மத்தியில என்னதான் இவர் பேச வர்றாரு?
சொல்றாரு ஒரு பேட்டியில, திருமாவளவன் கூட தற்போது சொல்லியிருப்பாப்புல, நீங்க பார்த்திருப்பீங்க. பிராமணர்களை வைத்தே, அதாவது பிராமணர் சொல்லக்கூடிய ஆரியரை வைத்தே திராவிட மாடலை வீழ்த்துவேன். அப்புறம் என்ன ஈர வெங்காயத்துக்கு நீ கட்சி வச்சிட்டு இருக்க? கட்சியை கலைச்சிட்டு போட. உன் கட்சியை வச்சு நீ அவங்களை வீழ்த்தணுமா இல்லையா? இவர்களை வைத்துத்தான் நான் அதை வீழ்த்துவேன் எனில் என்ன சொல்ல வர நீ? இதற்கு எதற்காக ஒரு கட்சியை நடத்தணும்? என் கட்சியை வச்சு நான் அவங்களை வீழ்த்துவேன்னு சொன்னா நான் வரவேற்கிறேன், ஓகே. ஜாதியை வச்சு வீழ்த்துவேன்னு சொல்றதுக்கு நீ ஜாதிய தலைவனா? அப்புறம் ஏன் நான் ஜாதிய தலைவன் இல்லைன்னு பொதுவான கட்சி நான் சொல்றேன்? இல்லைன்னா ஜாதி தலைவன் சொல்லிடு, ஏத்துக்கலாம். அன்பு கோரிக்கையா அண்ணன் சீமானுக்கு வைக்கிறேன். நான் ஜாதிய தலைவன் தான்ப்பா, இந்த ஜாதியை பத்தி பேசணும்னு சொல்லி ஓகே. நான் மட்டும் இல்ல, நேயர்களாகி எல்லாரும் அதை ஏத்துக்குவாங்க. இதை விட்டுட்டு இதை வச்சுத்தான் இதை முடிப்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இதனா இதனுடைய பிரதிபலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. கட்டாயமா வருங்காலத்துல மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. வருகின்ற சட்டமன்றம் உங்களுடைய சட்டமன்றமா கூட இருக்கலாம். அதை நான் முழுமையாக வரவேற்கிறேன். நீங்கள் நல்லது செய்ய வேண்டும், அவ்வளவுதான்.
மக்களின் அரசியல் கேள்விகளுக்கு தெளிவானதோர் சிறப்பாக பதிலாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. நன்றி ஐயா.
நன்றிம்மா.
மேலும் இதுபோல பல்வேறு சுவாரஸ்யமான தலைப்புகளுக்கு உடனுக்குடன் இணைந்திருங்கள். இது துணிந்து நில் வெப் சேனல். இது துணிவான கேள்வி பதில் நிகழ்ச்சி. நான் உங்கள் நெறியாளர் ஹேமலதா. நன்றி.